ஃபீல்டுக்குள்ளே நுழையலை, இன்னும் வெளியில் இப்போ மக்கள் பணிக்கு போல, மக்கள் சுற்றுப்பயணம்லாம் போகல. அதெல்லாம் அந்த வேலையை பார்க்கலாமே தவிர இவரை போய் கலாய்ச்சி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இது வந்து கடல். நான் சொல்கிறேன், பப்ளிக்கோட பப்ளிக்கே வாடா, நான் ரோட்டில் போடுறேன், போலீஸ் தடுக்கிறாங்களா, மக்கள் பார்த்துக்குவோம். உன் மேலே பாசம் இருந்ததுன்னா நீ உனக்காண்டி மக்கள் எது வேணா செய்வான், நீ அதை செஞ்சிருக்கணுமே. பொதுக்குழுன்னு சொல்லி எங்கேயோ ஒரு AC ரூமுக்குள்ளே வச்சு உட்கார வச்சுட்ட. கலைவாணர் அரங்கம் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் இடம் எனக்கு வேணும் கேளு, டெல்லியில் தான் கேளு, நமக்கு மறியல் பண்ணு, உனக்கு மக்கள் தேடி வருவான். நீ பாட்டு ஏதோ ஒரு ரூமில் வச்சுட்டு அப்போ நாங்கள் எங்கேயா பார்க்குறது? பப்ளிக்கு நாங்கள் தானே பார்க்கணும்.
நம்ம டிவில தான் பார்த்துட்டு
ஏ நாங்கள் நேரம் செல்போனில் பார்க்குறது, டிவியில் பார்க்குறதா? நாங்கள் எப்போ பார்க்குறது சொல்லு? நீ எல்லாமே உன் ரூமுக்கு ஒரு ஹால்லே போட்டு முடிச்சிட்டீங்கன்னா உங்கள் கட்சிக்காரன் உன் உறுப்பினர் இவன் தான் உட்காந்துருப்பான். அது வச்சு என்ன பண்ணுறது? நாங்கள் வர்றோம், பப்ளிக்கை ரோட்டில் பார்க்கணும். ஏடிஎம்கே பேச்ச காணோம், சீமானை பற்றி பேசலை. என்ன சீமான் ஒன்று எவ்வளோ கலாய்ச்சான்? அப்போ அப்படியே மீட்டிங்கில் பேசினாரா?
பாஜக பத்தி பேசுறேன்.
நீ எனக்கு ஒரே எதிரி ஸ்டாலின் அப்படின்ட்டீங்க, ரைட், நான் மறுக்கலை. நீங்கள் சிஎம்மா வரணும்னு நினைக்கிறீங்க, ரைட்டு. இப்போ இவங்களையும் ஏன் விட்டு வச்ச? அப்போ நாளைக்கு எல்லாரும் கூட்டணியா பின்னால் எலெக்ஷனுக்கு அப்புறம்? அதாவது குட்டி கதை குட்டி கதைன்னு ரஜினியில் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அந்த கதையை விஜய் எடுத்துக்கிட்டாரு. விஜய் இந்த சினிமா ஃபங்க்ஷன்லாம் கதை சொல்லுவார். ஒரு பொதுக்குழுனா ஒரு 15 பேராவது உட்காரணுங்க. இப்போ டிஎம்கேல எடுத்தீங்க, ஏடிஎம்கேல ஒரு 15 பேர் உள்ளே வரணும். இது ஏதோ இந்த லிமிடெட் கம்பெனி மாதிரி 4 பேர் தான் வரணும், 4 பேர் உட்கார வச்சிங்க. சரி, 4 பேரையும் பேசுகிறா அப்படின்னா என்ன பேசலாம்? பலூன் கதையும் இட்லி தோசை பூரின்னு சொல்லிட்டு ஏதோ பாலாஜி பவன் ஹோட்டலில் வேலை செய்கிற சப்ளையர் மாதிரி பேசலாம். எதுக்கு நீங்கள் பேசல எனக்கு புரியவே இல்லையே.
தவெக தலைவர் வந்து பொதுக்குழு வச்சிருந்தாரு, அதை பாத்தீங்களா வீடியோ நீங்க?
ஆ பார்த்தேன்.
ஓகே, அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அந்த தலைவர் ஓப்பன் டாக் கொடுத்துட்டாரு. ரெண்டே கட்சிகள் தான், ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே, வேற எந்த கட்சிகளும் எனக்கு போட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன நினைக்கிறீங்க?
சொல்லுங்க. இல்லை, இது வந்து அவர் பேசுனது வந்து பேசுனா இப்போ அவர்களே அவர்களே எல்லாம் பேசினார், எல்லாம் கவனிச்சேன். ஒரு பாயிண்ட் கூட நான் விடலை. நல்ல ஆக்ரோஷமான பேச்சு எல்லாம் ரைட்டு. இப்போ அவரை நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் அவரை மாதிரி பின்னால் இருந்தா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவர் இதெல்லாம் பேசுனீங்க. இப்போ நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வர்றீங்கன்னு வச்சுங்க, அவர் ஆட்சிக்கு வர்றாருன்னா இதே மாதிரி தான் அவர் கலாய்ப்பார். கலாய்க்கிறது ரைட்டு. நீங்கள் முதல்ல ஃபீல்டுக்குள்ளே நுழையலை, இன்னும் வெளியில் இப்போ மக்கள் பணிக்கு போல, மக்கள் சுற்றுப்பயணம்லாம் போகல. அதெல்லாம் அந்த வேலையை பார்க்கலாமே தவிர இவரை போய் கலாய்ச்சி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இது வந்து கடல், இது வந்து கடல், அதில் வந்து மாற்றமே இல்லை. உங்களை பற்றி உங்களுக்கு என்ன கோபம், உங்களை சுற்றி வந்தவங்கலாம் சிஎம்மாக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு இவர் பதில் கொடுக்குறாரு.
அதுதான் சிஎம் ஆகிறதுக்குலாம் ஆசைப்படலாமான்னு கேக்குறீங்களே அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வைக்கிறாரு.
கேட்குறீங்களே, கேட்கறதுல அது கோபம் எல்லாத்துக்கும் வரதான் செய்யும். கேட்கலன்னு சொல்லலை. நீங்கள் பேசுறதை விட்டுட்டு ஒரு 4 பேரை பேச விட்டார். அந்த 4 பேரில் அந்த புஸ்ஸி ஆனந்தா, bussy ஆனந்தா, bussy ஆனந்த் அல்ல, அதே சொல்றேன், அதுதான் சொல்ல வரேன் இப்போ.
bussy ஆனந்த் பலூன் கதை சொல்லியிருக்காரு.
அதாவது குட்டி கதை குட்டி கதைன்னு ரஜினியில் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அந்த கதையை எடுத்துக்கிட்டாரு விஜய். இந்த சினிமா ஃபங்க்ஷன்லாம் கதை சொல்லுவார். அது மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாரு, தலைவனே கதை சொல்றானே, நம்ம பொதுச் செயலாளர் நம்ம வெயிட்டேஜில் காமிக்கிறேன்னு சொல்லி சொதப்பிட்டான் மனுஷன். அது என்ன இல்லை, எந்த இடத்துல எதை பேசுறதியா? எதுக்கு வந்தோம் நம்ம?
இல்ல அதான் அந்த பலூன் கதை உண்மையா இல்ல பொய்யா இல்ல கடைசியில பலூன் கிடைச்சதா இல்லையான்னு கூட தெரியல நமக்கு.
இல்லை இல்லை, அதுதான் சொல்ல வரேன். எதுக்கு அதை பேசினாரு? உனக்கு கொடுத்த நிமிஷம் 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷத்துல இந்த பலூன் கதையிலேயே சோழியை முடிச்சுட்ட. எதுக்கு நீ பேச வந்த? உனக்கு அதுலேயும் தப்பி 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 தவறு தான். பேச்சே சரியில்லை. முதல்ல ட்ரைனிங், பேச்சுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கணும் அவரு. இன்னும் பேச்சு சரியில்லை. ரெண்டாவது இன்னொரு தம்பி பேசியிருந்தார்.
இட்லி தோசை
இல்லை, என்ன ஹோட்டல் கடை வச்சாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டாவது ஒரு பொதுக்குழுனா ஒரு 15 பேராவது உட்காரணுங்க. இப்போ டிஎம்கேல எடுத்தீங்க, ஏடிஎம்கேல ஒரு 15 பேர் உள்ளே வரணும். இது ஏதோ இந்த லிமிடெட் கம்பெனி மாதிரி 4 பேர் தான் வரணும், 4 பேர் உட்கார வச்சிங்க. சரி, 4 பேரையும் பேசுகிறா அப்படின்னா என்ன பேசலாம்? என்ன சப்ஜெக்ட்டுக்கு வந்தோம் நம்ம? மக்களுக்கு என்ன செய்ய வந்தோம் அதை சொல்லணும்.
கொள்கையை பத்தி ஒண்ணுமே சொல்லாத.
அதுதான் நம்ம கேட்குறேன். அதை விட்டுட்டு பலூன் கதையும் இட்லி தோசை பூரின்னு சொல்லிட்டு ஏதோ பாலாஜி பவன் ஹோட்டலில் வேலை செய்கிற சப்ளையர் மாதிரி பேசினா எதுக்கு நீங்கள் பேசல? எனக்கு புரியவே இல்லையே. சரி, எவ்வளோ நேரம் மொத்தம் ஒரு ஃபங்க்ஷன்னா அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாக அந்த மீட்டிங் இருக்கணும். அதுதான் மீட்டிங். ரெண்டாவது, நீ என்ன செய்ய போகிற, கான்செப்ட் என்ன, உன் கான்செப்ட் என்ன? நீ அவங்கள அவர்களே இவர்களே ரைட்டு, அது கட்சியில் அவங்க எல்லாம் 15 பேர் 20 பேர் பேரை கூப்பிடணும், அது மாதிரி வேண்டாம், ரைட் கூப்பிட வேண்டாம். அதுக்கு நீ என்ன பண்ணிருக்கலாம்? உன் ஆளை எல்லாரையும் எல்லாருக்கும் சம உரிமை, எல்லாம் சமன்ட்டு 4 பேர் மாத்திரம் உங்க இதில் உட்கார வச்சிருக்க. ஒரு 10, 15 பேர் உட்கார வச்சுட்டு அனைவருக்கு நேரம் கருதி அனைவரு பேரையும் நான் கூப்பிடலை, சொல்லலை, நான் எல்லாரையும் ஒரே சமமாக மதிக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட பெருமை. மிச்சவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்புறம்? இந்த 4 பேர் தான் உழைச்சாங்களா பொதுக்குழுக்கு அந்த இது பண்ணுறதுக்கு? ரெண்டாவது, பொது இடத்துல வந்து நீ பொதுக்குழு போட்டுருக்கணும், பொது இடத்துல போடணும். கொண்டு போய் மகாபலிபுரம் நீ பாட்டு எங்கே உள்ள எடுத்து போட்டேன்னா உன் ரசிகர் வருவான், உன் கட்சிக்காரன் வருவான், அது அவசியம் இல்லை. மக்கள் வர்ற மாதிரி போடு. இப்போ வீராப்பா பேசுனீங்கல்ல, தில்லா பேசினார்ல, சந்தோஷம், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. விஜய் நல்லா தில்லா தான் பேசினேன். அப்போ என்ன பண்ணியிருக்கணும், நம்ம நேம் வாங்கணும். நான் சொல்றது என் வயசுக்கு நான் அட்வைஸ் சொல்றேன், அனுபவத்தில் சொல்றேன். இது அட்வைஸ் இல்லை, அனுபவத்தில் சொல்றேன். எதிர்கட்சி தான், எதிர்கட்சி இப்போ ஆளுங்கட்சி தான் இருக்கு. நீ எதிர்கட்சியாக மாதிரி நினைச்சுக்கோ. ஏதோ ஒரு மண்டபத்தை போய் கேள், நில்லு, ரோட்ல மறியல் பண்ற, நடு ரோட்ல மீட்டிங் போடுற, நடு ரோடு. அப்பதான் இப்போ உன் பவர் என்ன, உன் வெயிட் மக்கள்கிட்ட தெரியும்.
இல்ல அவரு இல்ல மக்கள் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அவர் ஏசியை தாண்டி வர மாட்டேன், கேரவான் கூட ஏசில தான் இருக்கு.
இப்போ அதான் நான் என்ன சொல்ல, பப்ளிக் ஏதோ கலையரங்கம் இருக்கு, ஏதோ ஒரு இடத்த கேளு, போராடு, கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்க, எனக்கு இந்த மாதிரி இடம் கவர்மெண்ட்ல நான் அலோவ் பண்ண மாட்டேங்கிறேன்னு மோதியா வாயால் மீட்டிங் அந்த ரூமில் பேசி பிரயோஜனம் இல்லை. மக்கள் தான் நினைக்கிறாங்க. நான் பேசலை, நான் மக்கள் விமர்சகராக பேசுகிறேன். நான் ஆக்சுவலாக விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் விஜய் ரசிகர் தான், இல்லை நான் மறுக்கலை. தவறு யார் செய்தாலும் அது தெரிஞ்சு செய்தாலும் எம்ஜிஆரோட தான், இவர் எம்ஜிஆரோட ரசிகர் தானே. இப்போ எம்ஜிஆரோட தத்துவத்தை புரிஞ்சுக்கணுமே. ஏன் பயப்படுற? எம்ஜிஆர் நினச்சி மனசில் நினச்சிக்கடா, இறங்கி ரோட்டில் வாடா பார்க்கலாம், நில்லு, உங்க ஆளுக்கெல்லாம் கூட்டிட்டு வா. ஒரு எனக்கு இந்த இடத்த மறியல் பண்ணி எனக்கு இந்த இடத்துல வேணும், கலைஞர் இது ஏதாவது ஒரு இடம் பேர் சொல்லுங்க. நான் சொல்றேன், பப்ளிக்கோட பப்ளிக்கே வாடா, நான் ரோட்ல போடுறேன், போலீஸ் தடுக்கிறாங்களா, மக்கள் பார்த்துக்குவோம். உன் மேல பாசம் இருந்ததுன்னா நீ உனக்காண்டி மக்கள் எது வேணா செய்வான், நீ அதை செஞ்சிருக்கணுமே. பொதுக்குழுன்னு சொல்லி எங்கேயோ ஒரு AC ரூமுக்குள்ள வச்சு உட்கார வச்சுட்ட. கலைவாணர் அரங்கம் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் இடம் எனக்கு வேணும் கேளு, டெல்லியில் தான் கேளு, நமக்கு மறியல் பண்ணு, உனக்கு மக்கள் தேடி வருவான். நீ பாட்டு ஏதோ ஒரு ரூம்ல வச்சுட்டு அப்ப நாங்க எங்கேயா பாக்குறது? பப்ளிக்கு நாங்க தானே பார்க்கணும்.
நம்ம டிவில தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஏ நாங்கள் நேரம் செல்போனில் பார்க்கறது, டிவியில் பார்க்கறதா? இப்போ நாங்கள் எப்போ பார்க்கறது சொல்லு? நீ எல்லாமே உன் ரூமுக்கு ஒரு ஹால்லே போட்டு முடிச்சிட்டீங்கன்னா உங்க கட்சிக்காரன் உன் உறுப்பினர் இவன் தான் உட்காந்துருப்பான். அது வச்சு என்ன பண்றது? நாங்க வர்றோம், பப்ளிக்கை ரோட்ல பார்க்கணும், அதான் மெயின்.
சரிங்க.
ரெண்டாவது தில்லா ஒன்றும் வேண்டாம், பாண்டி பஜார்ல ரோட் ஷோ வந்தாரு மோடி, பப்ளிக் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கான்ஃபிடன்ட் நின்னாரா? உயிர் பணயம் தான், உயிர் பணயம் காப்பாத்துறது பாண்டி பஜார் போலீஸ். அவரை ஃபுல்லா பாதுகாப்பு. தில்ல மனுஷன் வந்தானே, அது யாரு? Prime minister. நீ வருங்கால சிஎம்மா வரணும்னு ஆசைப்படுறோம் இப்போ. அப்ப நீ என்ன பண்ணணும்? பப்ளிக் பிளேஸ்ல மீட்டிங் போடுங்க. இந்த ஒரு ட்ரிப்பு விட்டுருங்க, நடந்தது நடந்தவையே இருக்கட்டும். அடுத்த ட்ரிப்பு பொதுக்குழு. ஏன்னா நீங்க சிறு வயசு இப்பதான் வரீங்க, நான் மறுக்கலை, நம்ம இது தவறாகவும் நான் பேசலை. அதாவது நம்ம அடுத்தவனை விமர்சிக்கும் போது நம்ம கரெக்டாக இருக்கணும். விமர்சனம் இது பண்ணு, நான் வேணான்னு சொல்லலை. அவர்
இல்ல அதே மாதிரி அவர் பாத்தீங்கன்னா மத்த கட்சிகள் எதுவுமே சொல்லாம இப்ப பாமக பத்தி
அதுதான் இப்போ கேட்க வரேன். எடப்பாடி என்னையா பண்ணாரு? சத்தத்தை காணோம். நீ மோடிஜியை பேசுறீங்க, அவர் வயசு என்ன, அவருடைய போஸ்டிங் என்ன, அவருடைய அனுபவம் என்ன? யோ, அவ எங்கேயோ ஒரு மூளை இருந்தவன் இன்னைக்கு வந்து ஆல் கண்ட்ரியும் ஆட்டுறான், விரல விட்டு ஆட்டுறான். ரெண்டாவது, இது வரைக்கும் போலீஸ் பாதுகாப்பு இது அவர் எந்த பிரைம் மினிஸ்டரும் கிடையாது. பாதுகாப்பு மாதிரி அவருக்கு இன்னைக்கு பாதுகாப்பு எல்லாமே அவருடைய விடாமுயற்சி. அதே மாதிரி நீ விடாமுயற்சியா பண்ணுங்க. ஏடிஎம்கே பேச்ச காணோம், சீமானை பத்தி பேசல. என்ன சீமான் ஒன்னு எவ்வளவு கலாய்ச்சான், அப்ப அப்படியே மீட்டிங்ல பேசினாரா?
பாஜக பத்தி பேசுற
நீ எனக்கு ஒரே எதிரி ஸ்டாலின் அப்படின்ட்டீங்க, ரைட், நான் மறுக்கல. நீங்க சிஎம்மா வரணும்னு நினைக்கிறீங்க, ரைட்டு. இப்போ இவங்களையும் ஏன் விட்டு வச்ச? அப்ப நாளைக்கு எல்லாரும் கூட்டணியா பின்னால எலெக்ஷனுக்கு அப்புறம்? எனக்கு அது ஒரு சந்தேகமா இருக்கு. இப்போ எலெக்ஷன் அப்புறம் ஏடிஎம்கே
இல்ல அதுவும் எனக்கு ஒரு கடுப்புல சொல்லியிருந்த மாதிரி இருந்தது. கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்கா விஜய் அவர்கள்?
அதை ஏற்கனவே சொன்னாரு, யார் வேணா என் கட்சிக்கு கூட்டணி வரலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
இல்ல இவரு வைப்பாரா கூட்டணி?
இவருக்கு இப்ப பாருங்க, கூத்து எப்படி நடக்க போகுது பாருங்க. ஏடிஎம்கே ஜாயிண்ட் ஆயிடும், பிஜேபி ஏடிஎம்கே ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்ப இவரையும் இழுத்துருவாங்க. காசும் பதவியும் யாரா விட்டுச்சுங்க? அந்த அரசியலுக்கு வந்துட்டார் இவர். சினிமாவில் வேற, அரசியலில் கால் வச்சுட்டான்னு வைங்களேன், எல்லாம் சொல்ல தோணும், லஞ்சம் வாங்க தோணும், பொய் சொல்ல தோணும், ஊரான் சொத்தை அபகரிக்க தோணும். அரசியலுக்கு வந்துட்டு அது வந்துடும், தானா வந்துடும். இப்போ அது இவர் என்ன விதி விலக்கா? கண்டிப்பாக இப்போ பாருங்க, ஏடிஎம்கேட இவர் ஜாயின். இவர் இப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, ஒரு போய் நிற்க முடியாது. இந்த ரிசல்ட்டில் டிஎம்கேக்கு சீட் சுத்த தனியாக நிற்க முடியாதுங்க. இப்போ 9 கட்சி கூட்டணியில் இருக்காரு, அப்படி இருந்தாலும் அவரால் வர முடியாது.
Vijay அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக அவரும் வர முடியாது, ஏடிஎம்கே வர முடியாது. ஓட்டெல்லாம் பிரியுது, சுத்தமாக 3 இதாக துண்டாக பிரிஞ்சிருச்சு. இப்போ ஏதாவது 2 துண்டு ஒட்டணும். இந்த கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே யாரு கூடயும் ஒட்டாது. அந்த குரூப் 9 பேர் இருக்காங்களே டிஎம்கே, அவங்க ஏடிஎம்கே கூட வர முடியாது, விஜய் கூடயும் வர முடியாது. விஜய் இப்போ எதிர்த்துட்டான், அதுவும் வார்த்தையும் விட்டாச்சு. அப்போ ஸ்டாலின் தனியாயிட்டாரு. ஆனால் இப்போ மீட்டிங்கில் பேசும்போது எடப்பாடியை பற்றி இருந்தாலும் பேசவே இல்லை, சீமானை பற்றியும் பேசலை. இப்போ என்ன ஆகும்னா தம்பி அண்ணான்னு அரவணைச்சிருவாங்க சீமானும் விஜயும். இவர் இருக்காரு இபிஎஸ், அவர் எப்போவுமே என்ன கதை என்ன மறப்போம் மன்னிப்போம் பாரு. இதுதான் பிஜேபி போகணும். இப்போ மக்கள் கேட்குறாங்க, கட்சிக்காரங்க கேட்குறான், எப்படிடா பிஜேபிட்ட போனேன்னு. கட்சியுடைய உறுப்பினர்கள் கேட்டுக் கொடுத்துருக்கு இணங்க நான் டெல்லி போயிட்டேன்னு கதையை முடிச்சுடுவார். இப்போ அடுத்தால இப்போ இதற்கு எதிரிகளை சாய்க்க, எப்படி எதிரிகளை சாய்க்க நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த 3 ஜாயிண்ட் ஆயிடும். யார்? ஏடிஎம்கே, சீமானை பற்றி கேட்க வேணும், கையில் காசு இல்லை, பாவம் எங்கே போகிற தண்ணி எப்படி அவருக்கும் ஓடட்டுமே, ஓடிக்கு ஒதுங்கிட்டுமே. இப்போ அவரு 3 பேரும் ஜாயிண்ட் அடிச்சிருவாங்க. ஒருத்தனை வீழ்த்த இப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எதிரியே வீழ்த்த நாங்கள் 3 பேரும் சேர்ந்தது குருச்சேத்திர போரும்பாங்க, சேர்ந்துருவாங்க பாரு. அதான் நடக்கும், கண்டிப்பாக.
அதான் நடக்குன்றீங்களா?
டிஎம்கே ஏங்க, டிஎம்கே ஃபுல் பட்ஜெட்டில் வர முடியாதுங்க, பேர் அடிபட்டு போச்சு. அதாவது எல்லாரையும் நான் சொல்ல முடியாது, ஒரு சில மினிஸ்டர்கள் செய்த தவறுனால ஸ்டாலினை நான் குறை சொல்லலை. அவரு தான் வந்து வளர்ந்து வராரு, இன்னும் அவர் எனக்கு டெவலப் ஆயிட்டாருன்னு சொல்ல முடியாது, வளர்ந்து வந்திருக்காரு திறமை, அது அவர் சாமர்த்தியம். ஏன்னா எல்லாம் அவங்க வாரிசு அரசியலே கரெக்டாக பயிரிட்டு மரமாக்கி விட்டாங்க, மேலே வந்துட்டாங்க. அதனால் அவரை ஒன்றும் சொல்ல முடியாது. உதயநிதி இவ நேற்று பேசும்போது உதயநிதியை கலாய்க்க வேண்டியதானே மீட்டிங்கில். அவர் எவ்வளோ பேசியிருக்கான், உன்னை விட்டு விட்டு கலாய்ச்சிருக்கான். பேசுனியா? ஏன் பேசலை? புரியல. இல்லை எல்லாம் எல்லாம் ஒரு லிங்கில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து அப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூட்டணி வச்சா ஜெயிக்க வாய்ப்புகள் அதிகம், இல்லைன்னா வந்து தனித்துவமா நின்னா
தனித்தே நீ கூட்டணியை வச்சா அவர் வெயிட்டு தெரியாதுங்க. அதெல்லாம் பயங்கரமாக செட் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட்டணியே பற்றி பேச மாட்டாங்க, யாருமே பேச மாட்டாங்க. தான் பலத்தை காமிக்கணும் தான் விஜய் நினைக்கிறார் இப்போ. அதனால தனியாக நின்றுட்டு அதுக்கப்புறம் முக்கியமான ரேஞ்ச் வந்துருதா, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைன்னு ஒருத்தன் நடுவில் மாமாவால் பார்ப்பாங்க, இந்த கட்சி எந்த கட்சிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, எதிரியை வீழ்த்த நாங்கள் 3 பேரும் சேர்ந்துட்டோம் நான் சொன்ன டயலாக் தான் வரும் பாருங்க, அதான் நடக்கும்.